வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. குருவின் நினைவில் நின்று குருவின் ஞானக்களஞ்சியம் பாடல் ஒன்றை நாம் சிந்திக்கலாம். பாடல் எண் 1160. நான் என்ற தலைப்பிலே 25/12/1954 இப்பாடலை நமக்கு தந்திருக்கிறார். உருவங்கள் அனைத்துக்கும் ஊடே உண்டு ஒரு சக்தி என்ற உண்மை எவரும் ஏற்பார். அருவமாய் உள்ள அதே கடவுள் என்னும் அது இயங்கும் உருவமே நான் என்பான் பக்தன். ஒருவனாய் உள்ள அந்த அரூபமே நான். உருவனைத்தும் என் தோற்றம் என்பான் ஞானி. இருவருமே சொல்லுகின்ற கருத்து ஒன்றே. எனினும் அவரவர் அறிந்த அளவே பேதம். வாழ்க வளமுடன். உருவங்கள் அனைத்திற்கும் ஊடே உண்டு. உருவத்தைத்தான் நான் என்று பக்தன் சொல்லுவான். ஒரு சக்தி என்ற உண்மை எவரும் ஏற்பார். ஒரு சக்தி இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த உருவம் நான் என்பதாக இருக்கிறது என்று அனைவருமே ஏற்பதாகத்தான் இருக்கிறது. அருவமாய் உள்ள அதே கடவுள் என்றும் அது இயங்கும் உருவமே நான் என்பான் பக்தன். ஒரு உருவத்தில் இயங்கக்கூடிய அந்த சக்தி நிலையை, அந்த அரூப நிலையை நான் தான் என்று பக்தன் உரைப்பான் என்று கூறுகிறார். ஒருவனாய் உள்ள அந்த அரூபமே நான், உருவ அனைத்தும் என் தோற்றம்.
அந்த அரூபமான சக்தி நான் மட்டும் அல்ல, அனைத்து இயக்கமும் அனைத்து தோற்றமும் நானாகத்தான் இருக்கிறது என்று உணர்ந்தவன்தான் ஞானி என்று கூறி, இருவருமே சொல்லுவது கருத்து ஒன்றுதான், எனினும் அவர் அவர் அறிந்த அளவே பேதமாகிறது. அந்த சக்தி ஒரு மனிதனிடம் இயங்குவதை பக்தன் நான் என்று கூறுகிறான். ஞானி என்று பார்க்கும்போது சக்தி எந்தெந்த இடத்தில் இயங்குகிறதோ அது முழுவதுமே இயக்கம் முழுவதுமே சக்தி களம்தான், இயக்கக்களம்தான் என்று ஞானி கூறுகிறார். ஆக தனி மனிதன் மட்டும் இறை சக்தி அல்ல, அனைத்துமே இறை சக்தி தான் என்பதும் தானும் இறை சக்தி தான் என்பதும் அனைத்துமே நான் தான் என்று நாம் உணர்ந்தாலும் அவரவர்கள் அளவே அந்த வேதங்கள் அவரவருக்கு புரிவதாக இருக்கிறது, தெரிவதாக இருக்கிறது, தெளிவதாக இருக்கிறது. ஆக அனைத்திலும் உட்பொருளாக இருப்பது அந்த சக்தியே தான், இறை சக்தியே தான் என்று குரு அவர்கள் தெரிவிக்கிறார். ஆக இந்த பாடலில் நான் என்பது இறைநிலைதான், அந்த நான் என்ற இறை சக்தி தான் அனைத்தையும் இயக்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அனைத்தும் இயங்குவது இறை சக்தி என்பார் ஞானி, எனக்குள் இயங்குவது மட்டும் இறை சக்தி என்கிறான் பக்தன். ஆக அவரவர்கள் உணர்ந்த அளவே பேதமாகிறது என்று தெரிவிக்கும் கவியை இன்றைக்கு நாம் சிந்திக்கலாம். கவி தந்த குருவுக்கும் என்னுள் விளக்கம் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் இதுகாரும் செய்யப்படுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.